அனைத்து இந்திய விவசாயம் மற்றும் தொழிலாளர் சங்க ச- சங்கத்தில் நான் வந்து தொழில்நுட்ப தலைவராக இருக்கேன், மாவட்ட தலைவராக இருக்கேன். இதில் எப்படின்னா, நான் சங்கத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆச்சுங்க. நான் வந்த புதுசில் இருந்த இதை விட நான் வெற்றி வெற்றியை விட இந்த வெற்றி வந்து அடுத்தடுத்து நிறைய கொண்டு போயிட்டுருக்குறோம். அது போக நான் இங்கே சங்கத்தில் வந்து ஒரு ஏழு ஃபங்க்ஷன் நடத்துகிறேங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு முக்கியமான தொழில் விவசாய பாடுபட்ட தியாகிகளுக்காக நடத்துகிறோம். அந்த அந்த ஃபங்க்ஷன் வந்து கண்டிப்பாக அந்த ஏழு ஃபங்க்ஷனையும் முக்கியமாக கலந்துக்குங்க. அதை அது அது போக வந்து இப்போ இப்போ எங்களோட அடுத்த நிகழ்வு என்னன்னு பார்த்தோம்னா, அந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான பேரணிங்க. அந்த பேரணியில் வந்து நம்ம தமிழ்நாடு அளவில் தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு நாங்கள் இந்த இந்த பேரணி நடத்தி காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இதில் இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் செயல்படுவோம். எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சே- சேர்ந்து வாங்க, அதே மாதிரி சேர்ந்து பண்ணுவோம். அதில் வந்து முக்கிய பொறுப்பாக வந்து இந்த பேரணிக்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு இதாக இருக்குன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதன்படி அந்த பாதுகாப்பை நான் சிறந்த முறையில் செயல்படுவேன் என்று இப்போ தெரிவிச்சுக்கிறேங்க.